Welcome to our channel. இன்றைக்கி சூப்பரான செட்டிநாடு பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி என்னோடய குக்கிங் வீடியோஸை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு பேனில் கொஞ்சம் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சம் தண்ணி, உப்பு, கொஞ்சம் நெய், ஒரு அரை டீஸ்பூன் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுப்பை ஆன் பண்ணி இந்த மாவு பதத்துக்கு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தட்டில் ஏற்கனவே கொஞ்சம் நெய் தடவி வச்சுருந்தேன், அதில் இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ சின்ன சின்னதாக உங்களுக்கு ஏற்ற சைஸ்க்கு நல்லா கொழுக்கட்டையை நல்லா இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தேன் தண்ணி. இப்போ அதில் நம்ம ஸ்டீம் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் வந்து அந்த கொழுக்கட்டை நல்லா இட்லி குக்கரில் வேகட்டும். அதுக்கு இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வெள்ளைப்பாகும் ரெடி பண்ணிக்கலாம். அரை கப் அரிசி மாவுக்கு அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் ஆகிட்டு இருக்கட்டும். இன்னொரு சைடு நம்மளோட கொழுக்கட்டையும் நல்லா இட்லி குக்கரில் வெந்துடுச்சு. இப்போ அந்த வெள்ளைப்பாகும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகு வந்து நல்லா ஒரு பெரிய சாஸ்பேனில் நான் மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு இப்போது ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கேன் நம்மளோட கொழுக்கட்டை எல்லாம் இது கூட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஏலக்காய் வச்சு இடித்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி இப்போது தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கொஞ்சம் அரிசி மாவு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கொழுக்கட்டை பால் கொழுக்கட்டை கொஞ்சம் திக்காக வரணுன்றதுக்காக இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 மினிட்ஸ் கிட்ட நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து இந்த அளவுக்கு திக்காக வந்ததும் இப்போது துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்து நல்லா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான செட்டிநாடு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளோட குக்கிங் சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன். அதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுமா? அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். பாய்.